அனைவருக்கும் லேர்னர் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Learners Area யூடியூப்பின் Learners Area சேனலில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஆன் M.L.A, M.L.A அப்படின்னு சொல்கிறோமா இல்லை M.L.A, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆன் யூஸ் பண்ணணுங்க. ஆன் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, வவ்வல்ஸுக்கு முன்னாடி என்றைக்குமே ஆன் யூஸ் பண்ணணும். ஒரு M.L.A இதான் தமிழில் அர்த்தம். இந்த ஆன் ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா, இந்த ஆன் முன்னாடி இப்போ ஆனுக்கு அப்புறம் பார்த்தாக்கா கண்டிப்பாக வவ்வல்ஸாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஏ இருக்கலாம், மொதல் எழுத்தா ஏ, இ ரெண்டாவது எழுத்து, ஐ மூணாவது எழுத்து, ஓ இருக்கலாம் முதல் எழுத்தாக. அப்படி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆன் யூஸ் பண்ணலாம். திருப்பி சொல்கிறேன், ஏ இல்லாட்டி இ, ஏ, இ, ஐ, ஐங்கிற எழுத்து முதல்ல வந்துச்சுன்னா அதில் ஆன் போட்டுக்கணும். இல்லாட்டி ஓ யூஸ் பண்ணால் ஆன் போட்டுக்கலாம். யூ இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஆன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே வந்து எம் வருதே, ஏஇஐஓயுங்கிற வவ்வல்ஸே இங்கே இல்லையே, அப்போ ஏன் ஆன் யூஸ் பண்ணுறோன்னா, எம் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது, நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது எம், ஏ, எம் அப்படிங்கிறது வருது. அப்போ இஎம், எம் அப்படிங்கிறது வரனால எம் நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள், இஎம் அப்படின்னு வரும். அப்போ எம் அப்படிங்கிறதுனால இ வருது. அதில் வவல்ஸ் வந்து என்னது, ஏஇஐஓயூவில் ஏஇ வருது. அப்போ இ வரனால அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், ஆன் யூஸ் பண்ணுறோங்க. An M.L.A, an MBA degree, இது மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். எம்பிஏக்கும் அதே மாதிரி தான். எம் அப்படிங்கும்போது அதுக்கு ஆன் யூஸ் பண்ணணுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் ஆர்டிக்கல். இதுக்கு பேர் ஏஇஐஓயு. அதுக்கு முன்னாடி ஏ யூஸ் பண்ணணுமா ஆன் யூஸ் பண்ணணும்னா அதுக்கு வந்து ஆன் தான் நீங்கள் பயன்படுத்தணும் ஆர்டிக்கலில். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.